Hello electricians, welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் மெஷர்மெண்ட் டேப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு மெஷர்மெண்ட் டேப்பில் பேசிக்காக என்னெல்லாம் யூஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட் இந்த மெஷர்மெண்ட் டேப்பில் என்னெல்லாம் எழுதியிருக்கு, அதுக்கான அர்த்தம் என்னன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். மேலே இந்த ஃப்ரீமன்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கு இல்லைங்களா, இது வந்து இந்த இந்த டேப்பை தயாரித்த நிறுவனத்துடைய பெயர். இந்த பேசிக்குன்றது இந்த டேப்புடைய மாடல். அப்புறம் இந்த மூணு மீட்டர் அப்படிங்கிறது இந்த டேப் நம்ம இழுக்கிறோம் இல்லையா, இந்த டேப்புடைய மொத்த நீளம் மூணு மீட்டர் நீளம் தான் இருக்கும். ஸோ இந்த பேசிக்காக மூணு மீட்டர் டேப்புன்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் இந்த பதிமூணு எம்எம் பதிமூணு எம்எம்ங்கிறது இந்த டேப்புடைய அகலத்தை குறிக்குது. இந்த அகலம் இருக்குது இல்லைங்களா, இதுலேருந்து இது இருக்கும், இது இந்த அகலத்தை தான் பதிமூணு எம்எம் அது கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி அறுபத்தி மூணு, அது அறுபத்தி மூணு போட்டிருக்கான், அது நமக்கு தேவையில்லை. சரி, இந்த இந்த கிளிப் எது கொடுத்துருக்காங்கன்னா நம்ம பெல்ட்டில் மாட்டுறதுக்காக. ஜஸ்ட்டு பாக்கெட்டில் வச்சா அசிங்கமாக இருக்கும், பெல்ட்டில் மாட்டினா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ப்ளஸ் இது வந்து எங்கன்னா மாட்டி ஸ்டோரேஜ் எங்கன்னா மாட்டி ஹேங் பண்ணுறதுக்காக தொலையாமல் இருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பர். ஒரு டேப்பை நீங்கள் இழுக்கிறீங்கனாக்கா மறுபடியும் ரிட்டன் போயிடும். ரிட்டன் போகிறது தான் இந்த டேப்போடைய ஸ்பெஷாலிட்டியை. அதுக்காக தான் இந்த டேப் எல்லோரும் வாங்குவாங்க. ஸோ இந்த இந்த டேப்பை அளந்துட்டு சம்டைம்ஸ் நம்ம நிறுத்த நிறுத்த வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். இந்த ஸ்டாப்பரை போட்டு விட்டிங்கன்னா டேப் அப்படியே நின்றுடும். இதை நீங்கள் பிடிக்கவே தேவையில்ல. இந்த இந்த அளவை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு ஸ்கேல் மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ மறுபடியும் இந்த ஸ்டாப்பரை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாக்கா உள்ளே போயிடும். பார்த்துக்கோங்க, இந்த டேப்பை நார்மலாக விட்டிங்கன்னா அப்படியே உள்ளே போயிடும். இதே இந்த டேப்பை இழுத்து இந்த ஸ்டாப்பரை போட்டிங்கனாக்கா நீங்கள் அந்த ஸ்டாப்பரை எடுக்கிற வரைக்கும் அந்த டேப் உள்ளே போகாது. நீங்கள் ஸ்டாப்பரை எடுத்தால் தான் டேப்பு உள்ளே போகும். ஸோ இந்த டேப் மேலே இருக்கிற விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த டேப்புக்கு உள்ளே இருக்கிற விஷயங்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த டேப்பில் இழுத்த உடனே பொதுவாக எல்லோரும் நினைக்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண உடனே எல்லார் கண்ணையும் படுறது இந்த ஹூக் தான். இந்த ஹூக்கில் இந்த மாதிரி ஏன் ஃபைன் ஃபைன் சர்ஃபேஸ் எங்கேயுமே இருக்காது. எந்த டேப்லையுமே பார்த்தீங்கன்னா இது ஃபைன் ஃபினிஷ் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்ஸா பிளேட் மாதிரி பல்லு மாதிரி நிறைய கொடுப்பாங்க. இல்லை அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு இதாக கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம மார்க் பண்ணுறதுக்கு ஒரு பெண்ணோ பென்சிலோ எடுத்துகிட்டு போகிறோம்னா இதை வச்சு அப்படியே கீறினாவே மார்க்கிங் விழுந்துடணும் அப்படின்றதுக்காக தான் இதை ஃபைன் சர்ஃபேஸாக கொடுக்க மாட்டாங்க. இந்த இடத்த எப்பவுமே இந்த மாதிரி ஒரு பல்லு இருக்கிற மாதிரி தான் அந்த ஒரு அமைப்பில் தான் இவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து இந்த இந்த ஹூக் இது வந்து ஷேக் ஆகிற மாதிரி தான் எல்லா டேப்லேயும் இருக்கும். நீங்கள் எவ்வளோ காசு போட்டு வாங்கினாலும் சரி அந்த டேப்பில் இது வந்து ஷேக் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இது ஒன்றும் இது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் கிடையாது. இது ஏன் இந்த மாதிரி ஷேக் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா இந்த ரிவிட் லூஸாக இருக்கிறதுனால ஷேக் ஆகுதுன்னு நாம் நினைப்போம். பட் அந்த மாதிரிலாம் இல்லை, இது மேனுஃபேக்சரிங்கே அப்படி தான், இது செய்கிறதே அதுக்கோசரம் தான். ஏன்னா இந்த இந்த இதோட திக்னஸ் இருக்குது பாருங்கள். இந்த திக்னஸ்ஸு ஒரு பொருளை மாட்டி நம்ம இழுக்கும்போது இந்த நான் உங்களுக்கு அளந்து காட்டுறேன்.
ஸோ இந்த போர்டை இப்போ நம்ம அளக்கணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி மாட்டி இழுத்துட்டோம்னா இப்படி மாட்டி இழுத்துட்டோம்னா இந்த இடத்துல நீங்கள் இந்த இடத்த ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், கவனித்து பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் கேப் அதிகமாக விழுற மாதிரி இருக்கும். இந்த ஷேக் இருக்கிறதுனால நீங்கள் இழுக்கும்போது கொஞ்சம் கேப் நமக்கு கொஞ்சம் மெஷர்மெண்ட் ஒரு ஒரு எம்எம் அதிகமாக கிடைக்கும். சம்டைம்ஸ் நம்ம ஒட்டி அளக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி தள்ளிடுவோம். தள்ளும்போது அந்த ஒரு எம்எம் நமக்கு குறையிற மாதிரி இருக்கும். அது ஏன் குறையிற மாதிரி கூடுற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா, நமக்கு இந்த திக்னஸ் இருக்குது பாருங்கள், இந்த இந்த திக்னஸ் இருக்குது பாருங்கள், இந்த மெட்டீரியலோட திக்னஸ் இருக்குது இல்லைங்களா? இந்த திக்னஸ் வந்து நம்ம இழுக்கும்போது அது வந்து அந்த பக்கம் போயிடும், ஒரு பொருளுக்கு அந்த பக்கம் போயிடும். ஸோ இது நமக்கு மைனஸ் ஆகிடும். நம்ம தள்ளி முட்டி வச்சு மெஷர்மெண்ட் பண்ணும்போது இந்த திக்னஸ் நமக்கு ஆட் ஆகிடும். ஸோ அதனால தான் இது ஷேக்கிங் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம எதுலையாவது மாட்டி இழுக்கும்போது டேப்பை கொஞ்சம் இழுத்துக்கிறதுனால அந்த ஒரு எம்எம் நமக்கு ஆட் ஆகி கரெக்டாக மெஷர்மெண்ட் வந்துடும். எதுலையாவது நம்ம முட்டி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது இந்த இந்த கிளிப் வந்து உள்ளே போயிடும். உள்ளே போயிடுறதுனால நமக்கு மறுபடியும் மெஷர்மெண்ட் கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த தி இதோட திக்னஸ் கூடவும் கூ இதோட திக்னஸ் நம்மளோட மெஷர்மெண்ட்டில் கூடவும் கூடாது, குறையவும் குறையாது. அதுக்காக தான் இந்த கிளிப்பை இந்த மாதிரி ஷேக் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அடுத்து மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்றதை டோட்டலாக பார்த்துக்குவோம். முக்கியமான விஷயத்துக்கே இப்போ தான் நம்ம போக போகிறோம். இதில் இதில் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு சில நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா தூர தூரமாக எழுதியிருக்கு, ஒரு சில நம்பர்ஸ் கிட்ட கிட்ட எழுதியிருக்கு. இந்த தூர தூரமாக எழுதியிருக்கிற நம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்ச்சஸ் ஒன்று ரெண்டு மூணு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த நம்பர்ஸ், இந்த ஒன்று, இந்த ரெண்டு, இந்த மூணு, இந்த நாலு, இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இன்ச்சுன்னு சொல்லுவோம். ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய நம்பர்ஸ், இந்த இதில் ஒன்று இதில் மறைஞ்சிருக்கு ஹூக்கில், அடுத்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லுவோம். பத்து சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் ஒரு ரேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த ரெட் கலரில் போட்டு ஒரு ஒன்று ஜீரோ ஒன் ஜீரோ டூ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
இந்த ஜீரோ டூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீட் அடின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு அடி ரெண்டு அடி அந்த மாதிரி, இது ஃபீட் கணக்கு. அப்புறம் இதை நீங்கள் ஃபுல்லாக இழுத்துட்டீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் இந்த ஹண்ட்ரட் இருக்குது பாருங்கள், ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் சேர்த்தது தான் ஒரு மீட்டர். முக்கியமாக ஒரு electrician பார்க்க வேண்டிய ரெண்டே ரெண்டு அளவு தான். அது பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த மீட்டர் நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். சென்டிமீட்டர்லேயே நம்ம அளக்க மாட்டோம், நம்ம மில்லி மீட்டரில் தான் பார்ப்போம். முதல்ல அந்த மில்லி மீட்டர்னா என்னன்றதை பார்த்துருவோம். இந்த சின்ன சின்ன லைன்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், இந்த ஒரு ஒரு லைனும் ஒரு ஒரு மில்லி மீட்டர், அஞ்சு மில்லி மீட்டர், பத்து மில்லி மீட்டர். அஞ்சாவது மில்லி மீட்டரில் ஒரு பெரிய லைன் இருக்கும், பத்தாவது மில்லி மீட்டரில் ரொம்ப பெரிய லைன் ஒரு பார்ட்டிஷனே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம இந்த பத்து மில்லி மீட்டர் சேர்ந்தது தான் ஒரு சென்டிமீட்டர். இந்த மாதிரி நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தது தான் ஒரு மீட்டர். ஸோ நமக்கு ஆயிரம் மில்லி மீட்டர் சேர்ந்தது தான் ஒரு மீட்டர். நம்ம ஆக்ஸ் ஆக்சுவலாக இந்த எலக்ட்ரிக்கலில் பார்த்தீங்கன்னா மில்லி மீட்டர்லேயும் மீட்டர்லேயும் மட்டும்தான் அதிகமாக நம்ம எடுப்போம். அதுக்கு அடுத்தபடியாக இன்ச்சை பார்ப்போம், அதுக்கு அடுத்தபடியாக ஃபீட்டை பார்ப்போம். இந்த சென்டிமீட்டரை நம்ம அதிகமாக கவனிக்க மாட்டோம், அது நமக்கு பெரிய அளவில் தேவைப்படாது. ஸோ ஆயிரம் எம்எம் சேர்ந்தது, ஆயிரம் மில்லிமீட்டர் சேர்ந்தது தான் ஒரு மீட்டர். ஸோ இந்த இடத்துல ஆயிரம்னும் போட்டிருக்க மாட்டாங்க, ஒன்றும் போட்டிருக்கோம் போட்டிருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் டைப்ஸில் நமக்கு இந்த மாதிரி சென்டிமீட்டர்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. சென்டிமீட்டர்ஸ் நமக்கு பெருசாக தேவைப்படாது. அதில் எப்படி அளக்கிறது அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நூறுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு மீட்டர், ஆயிரம் எம்எம் ரெண்டுத்துல நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இப்போ ரேண்டமாக ஒரு டேப் எப்படி இழுக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன வருது, இரநூறு. சும்மா இது என்னன்னு சொல்கிறேன்னா, இந்த இடத்துல ஒரு ரீடிங் நீங்கள் நீங்கள் அளக்குறீங்க, இந்த இடத்துல வருது அப்படின்னா இது ரெண்டு மீட்டர், இது ஆறு அடி ஏழு இன்ச்சு, இல்லை எழுபத்தி ஒம்பது இன்ச்சு. அந்த மாதிரி நீங்கள் இன்ச்லேயும் எடுத்துக்கலாம், இல்லை ஃபீட்லேயும் எடுத்துக்கலாம், இல்லை மீட்டர்லேயும் எடுத்துக்கலாம். மெயினாக மீட்டர்ஸ் மீட்டர்ஸ் நான் ஏன் அழுத்தி சொல்கிறேன்னா, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் மெஷர்மெண்ட்ஸ் மீட்டர்ஸில் தான் எடுக்கப்படும். மீட்டர்ஸ்லேயும் மில்லி மீட்டர்ஸ்லேயும் தான் எடுக்கப்படும். ஏன்னா நம்மளுடைய கேபிள்ஸ் வர்றதுலேயே மீட்டர்ஸில் தான் ரீடிங் கொடுத்துருப்பாங்க. இத்தனை மீட்டர் கேபிள், அத்தனை மீட்டர் கேபிள், ஒயர் எல்லாமே. நீங்கள் பொதுவாக ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு போனீங்கன்னாவே நைன்ட்டி பர்சன்ட் மீட்டர்ஸ்லேயும் மில்லி மீட்டர்ஸ்லேயும் தான் நமக்கு எல்லா எல்லா மெஷர்மெண்ட்ஸும் இருக்கும். இந்த இன்ச்சு வந்து மூணாவதாக யூஸ் ஆகும், ஃபீட் வந்து நாலாவதாக யூஸ் ஆகும். இன்ச்சு ஃபீட்டெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், நல்ல விஷயந்தான். ஸோ அதிகமாக ஆஸ் அன் electrician நமக்கு அதிகமாக யூஸ் ஆகக்கூடியது இந்த மீட்டர்ஸ் தான். ஓகே, எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இந்த டேப்பில் எனக்கு தெரிஞ்சது. அப்படி எனக்கு தெரியாத டீட்டெயில் ஏதாவது இருந்ததுன்னா, நான் இதில் மிஸ் பண்ணியிருந்தேன்னா, அல்லது நான் இதில் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
முக்கியமாக இந்த டேப்பில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கொஞ்சம் ஒரு சீக்ரெட்டான விஷயன்ற மாதிரி நிறைய பேர் அதை சொல்லிக்குவாங்க. இதை பாருங்கள், சிக்ஸ்டீன், இந்த சிக்ஸ்டீன் பதினாறில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. ப பதினாறு இன்ச்சை ஏன் இப்படி அழுத்தி மார்க் பண்ணியிருக்காங்க? ஒரு பன்னெண்டு இன்ச்சை மார்க் பண்ணாலும் பரவாயில்ல, பன்னெண்டாவது இன்ச்சுன்றது ஒரு அடி, ஒரு இருபத்தி நாலாவது இன்ச்சுன்றது ரெண்டு அடி, அதனால் மார்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பட் இந்த பதினாறை ஏன் அழுத்தி மார்க் பண்ணியிருக்காங்க பதினாறு இன்ச்சு அப்படின்னா, பொதுவாக இந்த வால் பார்ட்டிஷன்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, வா வால் ஃப்ரேமிங்னு சொல்லுவாங்க. அதில் அந்த வால் ஃப்ரேமிங்கில் ஒரு சப்போர்ட்டுக்கும் இன்னொரு சப்போர்ட்டுக்குமான டிஃப் டிஸ்டன்ஸ் வந்து பதினாறு இன்ச்சு அப்படின்னு வைப்பாங்க. சென்டர் டு சென்டர் பதினாறு இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டு ஒரு ஒரு ஃப்ரேம் அடிச்சுக்கிட்டு போவாங்க. அது மேலே தான் ஷீட் அடிப்பாங்க. ஸோ இது வால் ஃப்ரேமிங் பண்ணுறவங்களுக்கு அது யூஸ் ஆகும். அது நம் ஆஸ் அன் electrician நமக்கு பெருசாக யூஸ் ஆகாது. இது இது இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது. இது இந்த டைமண்ட் குறியீடு. இந்த டைமண்ட் குறியீடு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுவும் நமக்கு பெருசாக யூஸ் ஆகக்கூடியதில்லை. பஸ் பட் இங்கே இருக்கு பாருங்கள் இந்த டைமண்ட் குறியீடு, இதுவும் நமக்கு பெருசாக யூஸ் ஆகக்கூடியது இல்லை. ஆனால் ஜஸ்ட் இது தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஃப்ளோர் ஜாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மேலை நாடுகள்லாம் இந்த தரையில் வெறும் தரையில் நடக்க மாட்டாங்க. வீட்டில் அவங்க பலகை போட்டு ஏற்றி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு பலகைக்கும் உண்டான கேப்பை தான் அந்த ஃப்ளோர் ஜாய்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மேலே ஒரு பலகையை விரிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஃப்ளோர் ஜாய்ஸ்ட்னு போட்டு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கனாவே அது காட்டும். அது பெருசாக தேவைப்படக்கூடிய விஷயம் இல்லை. நீங்கள் தேவையில்லாமல் அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம்னு தான் சொல்கிறேன். இந்த இந்த இது வந்து ஃப்ளோர் ஜாயிஸ்ட்டுக்கு ஒரு ஜாயிஸ்ட்டுக்கும் இன்னொரு ஜாயிஸ்ட்டுக்குமான டிஸ்டன்ஸ் தான் இந்த நைன்டீன் பாயிண்ட் டூ இன்ச்சஸ் அப்படிங்கிறது. அதே போல் வால் ஃப்ரேமிங்கில் ஒரு சப்போர்ட்டுக்கும் இன்னொரு சப்போர்ட்டுக்குமான டிஸ்டன்ஸ் தான் இந்த சிக்ஸ்டீன் இன்ச்சஸ்ன்றது. எலக்ட்ரிக்கலில் பெருசாக எதுவும் தேவைப்படாது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு நாலேஜுக்காக சொல்கிறேன், அவ்வளோதான்.